நெகேமியா எப்படி பாவ அறிக்கை ஜெபம் செய்தார்? அந்த ஜெபத்தை மாத்திரம் கொஞ்சம் விளக்கமா பார்த்துட்டு ஜெபிக்க போறோம். முதல்ல இந்த நெகேமியா எப்படி ஜெபித்தார்? நெகேமியா ஒன்னாவது அதிகாரம் ஆறு ஏழு.
உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள்
ம் ம் இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள்
உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற அடியேனுடைய ஜெபத்தை கேட்கிறதற்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக.
ம் ம் இருப்பதாக.
நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம்.
ஜெபத்தின் எடுத்த உடனே சொல்ல, நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம்,
நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம்.
மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம்.
நீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளாமற் போனோம்.
ம் ம் போதும். ஜெபத்தை எடுத்த உடனே இந்த தேங்காய் போட்டு பட்டுன்னு உடைச்ச மாதிரி உடைச்சிட்டார். நாங்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தோம், மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம், உம்முடைய வார்த்தையெல்லாம் என்ன செய்தோம், கை கொள்ளாம மீறி நடந்தோம். முதல்ல நெகேமியாவின் ஜெபம் தன் பாவங்களை ஒத்துக்கொள்ளுகிற இருதயம். லேலூயா, லேலூயா. பாவத்தை எருசலேம் அலங்கோலமானது. உலக சரித்திரத்தின்படி நேபுகாத்நேச்சார் வந்தான், எருசலேமை தீக்கிரையாக்கினான். இதுதான் உலக சரித்திரம். உலக பொதுவான ஜனங்களை கேட்டா நேபுகாத்நேச்சார் வந்தாரு, யுத்தம் பண்ணார், யூதர்களை சிறைப்பிடித்தார், எருசலேமை பாழாக்கினார். இது உலகத்தானுக்கு. ஆனா நெகேமியா சொல்றாரு, இல்ல இல்ல, இதுக்கு காரணம் யாரு? நாங்க, நேபுகாத்நேச்சார் கிடையாது. நெகேமியா ஒருபோதும் தங்கள் அலங்கோலங்களுக்கு மனிதர்களை காரணம் சொல்லவில்லை. சூழ்நிலைகளை நெகேமியா காரணம் சொல்லல. மனிதர்களையோ சூழ்நிலையோ காரணம் சொல்லாம எங்கள் வாழ்க்கையில நாங்க செய்த தவறுக்கு யார் தான் காரணம்? நாங்க தான். இந்த உத்தம இருதயம் தேவ பிள்ளைகளுக்கு அவசியம். இது இருந்தாதான் சுத்திகரிக்கப்படவே முடியும். நம்ம நிறைய நேரங்களில் தவறு செய்திருவோம். ஆவியான் உணர்த்தும் பொழுது மனிதர்களை காரணம் சொல்லி நம்முடைய தவறுகளை நியாயப்படுத்தி விடுகிறோம். அதனால தான் ஒரு உண்மையான மன திரும்புதல் நமக்குள் வருவதும் இல்லை, சுத்திகரிப்பும் இல்லை. எப்ப நாம தவறுகளுக்கு சூழ்நிலைகளையும் மற்றவர்களை காரணம் சொல்லி பழகிட்டோமோ, தவறும் அந்த பாவம் உள்ளேயே வேரூன்ற ஆரம்பிக்கும். அப்பப்ப நம்ம எட்டி பார்த்து எட்டி பார்த்து நம்ம கரைப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா நான் பாவி இல்லைன்னு நான் முத்திரை குத்திக்கிட்டேன். நான் யார் இல்லை? பாவி இல்லை. என் சூழ்நிலை வேற வழி இல்லாம தப்பு பண்ணிட்டேன். என்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் ஆகவே நான் தவறு பண்ணிட்டேன். சோ நான் பரிசுத்தவான், எனக்கு சுத்திகரிப்பு அவசியம் இல்லை. இப்ப நான் என்ன நினைக்கிறேன், என்னை சுத்தி இருக்கிறவங்க மாறணும், மாறினா நான் பரிசுத்தமா வாழ்ந்துருவேன். இல்லை, நாம அது என்ன ஜெபம் பண்ணியிருப்போம்? நேபுகாத்நேச்சார் மனம் திரும்பினா எருசலேம் அலங்கோலமா அலங்கா அழகா மாறிடும். இல்ல, நேபுகாத்நேச்சார் மனம் திரும்பணும், அவன் தானே பாவி, அவன் தானே எருசலேம் அலங்கோலமாக்கிட்டான். நம்ம ஜெபம் இப்படிதான், இவன் மனம் திரும்பணும், அவன் மனம் திரும்பணும், இவங்க மனம் திரும்பணும். இல்லைங்க, நெகேமியாவின் ஜெபம், நாங்கள் பாவம் செய்தோம், நாங்கள் தவறு செய்தோம், நாங்கள் கெட்டவர்களாய் நடந்தோம். இந்த இறுதி நமக்கு இருக்கா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம வாழ்க்கையில நாம் செய் நம்ம வாழ்க்கையில வெளிப்படுற எந்த தவறுக்கும் நம்ம தாங்க காரணம், நம்ம தான் காரணம். அது சிந்தையா இருக்கட்டும், வாயின் வார்த்தைகளா இருக்கட்டும், நம்ம செய்கையா இருக்கட்டும், நாம் பேசின பொய்யாவே இருக்கட்டும். என் சூழ்நிலை ஆகவே பொய் சொல்லிட்டேன், இல்லைங்க. என் கூட பழகுற ஃப்ரெண்ட்ஸ் இப்படி, ஆகவே நான் வேற வழி இல்லாம தப்பு பண்ணிட்டேன். என் பிசினஸ் அப்படி, என் வேலை அப்படி, நான் இருக்கிற வீடு அப்படி. இந்த சாக்கு போக்கு சொல்லுகிற வரை நம்மால் பரிசுத்தமா வாழ முடியாது. நெகேமியா இருக்கிறது எங்க? அரண்மனையில. அவருக்கு என்னங்க தலைவலி? அரண்மனையில ராஜ வாழ்க்கை இல்ல, ராஜாவுக்கு பானபாத்திரக்காரன், அழக வேலையை முடிக்கலாம். ராஜ வாழ்க்கை, அரண்மனை வாழ்க்கை, சுகபோகம் வாழ. எருசலேம் அலங்கோலமான என்ன, எருசலேம் தீக்கரையான நெகேமியாவுக்கு என்ன? ஒரு கவலையும் இல்லையே. நாம வந்து என்ன சொல்லியிருப்போம்? அன்னைக்கே நான் சொன்ன இந்த எருசலேமில் இருக்க யூதர்களுக்கு, பாவிங்க எவனாவது கேட்டானா, இன்னைக்கு பாரு அங்க கஷ்டப்படுறான், நான் பரிசுத்தவான், அதனால தான் எங்க இருக்கிறேன்? அரண்மனையில் இருக்கிறேன் அப்படின்னு நாம சொல்லியிருப்போம். நெகேமியா அப்படி சொல்லலைங்க. நானும் எங்கள் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். இந்த இருதயம் முதல்ல நமக்கு தேவை. இதான் ஒரு உத்தம இருதயம். இது இருக்கா கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. ஆண்டவர் சொந்தல் வரும் பொழுது மற்றவர்களை குற்றம் சாட்டாதீங்க. நான் பாவம் செய்துட்டேன் ஆண்டவரே, என்னுடைய தவறு, என்னுடைய தவறு, நான் தப்பு பண்ணிட்டேன். இந்த வார்த்தைக்கும் இந்த செய்கைக்கும் இந்த பாவத்துக்கும் இந்த தவறுக்கும் நான் தான் காரணம். முதல்ல பாவத்தை ஒத்துக்கொள்ளுகிற உத்தம இருதயம் தேவை. சரி, என்ன தவறு செய்தார்களா நெகேமியா சொல்றாரு, வாசிங்களேன். அதே ஏழாம் வசனத்தை வாசிங்க.
நாங்கள் உமக்கு முன்பாக
நாங்கள் உமக்கு முன்பாக
மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம்.
மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம்.
நீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கற்பித்த கற்பனைகளையும்.
போதும் போதும். நாங்கள் உமக்கு முன்பாக எப்படி நடந்தோம்? கெட்டவர்களாய். முதல்ல தன் தவறுகளை நெகேமியா ஒத்துக்கொண்டான். ஒத்துக்கொண்டதுனாலதான் கர்த்தர் அவனையே மகிமையா மாற்றி அவன் மூலமா எருசலேம் என்னவா மாத்தினாரு? மகிமையா மாத்தினார். நீங்க மகிமையா மாறினாதான் உங்க குடும்பம் மகிமையா மாறும். நீங்க கர்த்தர் பார்வையில சுத்திகரிக்கப்பட்டாதான் உங்களை சுற்றிக்கிற ஜனங்கள் சுத்திகரிக்கப்படுவாங்க. நீங்க கர்த்தருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு உங்க அலங்கோலம் மாறி நீங்க மகிமையா மாறினா உங்க சார்ந்த குடும்பம் தானாய் மாறிவிடும். அல்லேலூயா. நாம நினைக்கிறோம், என் வீடு சரியில்லை, என் குடும்பம் சரியில்லை, நான் வேலை செய்யற இடம் சரியில்லை.
ஒரு சகோதரர் ஒரு முறை இடத்துல ஃபோன் பண்ணி கேட்டார், ரட்சிக்கப்பட்ட சகோதரர் அவர், பாஸ்டர் என் கம்பெனி இழுத்து மூடிடுவாங்க போல இருக்குது, பயங்கர லாஸு, வேலைக்கு என்ன செய்வேன்னு தெரியல. அப்போ சகோதரன் சொன்னேன், உன்னை என்னத்துக்கு கர்த்தருங்க வச்சிருக்கிறாரு? என்ன பாஸ்டர் சொல்றீங்க? நான் சொன்னேன், உன்னை கர்த்தருங்க வச்சது இந்த கம்பெனி நிற்கணுங்கிறது தான். நீ ஜெபம் பண்ணியா உன் கம்பெனிக்காக, ஆண்டவரே என் ஓனர் ஆசீர்வதியும், என் ஓனர் பிஸ்னஸ் ஆசீர்வதியும், எங்கள் பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், ஜெபம் பண்ணு, கர்த்தர் உன்னை அங்கே என்ன செய்திருவார். அதே போல் சகோதரன் ஜெபித்தான். முடிஞ்சு போன அந்த பிஸ்னஸ் திரும்ப துளிர் விட்டது. கர்த்தர் அந்த பிஸ்னஸ் துளிர்விட பண்ணது மாத்திரம் அல்ல, அந்த சகோதரனை ஆசீர்வதித்து அங்கேயே கர்த்தர் அவனை இன்னும் மேன்மைப்படுத்தினார். லேலூயா, லேலூயா. அப்போ நாம அழகா மாறிட்டா நம்ம சுற்றிக்கு அழகா என்ன செய்திருவாங்க? ஏன் அது மாறலன்னா நம்ம தவறை நம்ம ஒத்துக்கொள்றது இல்லை. ஏதேன் தோட்டத்துல ஆதாம் தப்பு பண்ணான். ஆண்டவர் சொன்னாரு, இந்த பழத்தை என்ன செய்யாத, சாப்பிடாத, சாப்பிடுனால நீ சாகவே சாவாய். பழத்தை சாப்பிட்டுட்டான். கர்த்தர் ஏதேன் தோட்டத்துக்கு வராரு, ஆதாமே எங்க இருக்கிற? இவன் போய் ஒளிஞ்சுக்கிட்டான். ஆண்டு கேட்கிறான், எங்க இருக்கிற? அவன் சொல்லுவான், நான் உன்னுடைய சத்தம் கேட்டு பயந்ததுனால் நிர்வாணமா இருப்பதனால் என்ன செய்துட்டேன், ஒளிச்சுக்கிட்டேன். இப்ப ஆண்டவர் கேட்பாரு, நீங்க ஆதியாகமம் மூணு அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டு நீ வாசித்தீங்கன்னா, நான் நிர்வாணியா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே கர்த்தர் கேட்பார், நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பழத்தை நீ என்ன பதிலுங்க சொல்லியிருக்கணும் அவன்? ஆமா நான் சாப்பிட்டேன். என்ன பதில் சொன்னானா? பன்னெண்டு வாசிங்க.
அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி
அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரியானவள்.
தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான்.
ம் எதை கடைசி கொண்டு வரான் பாருங்க, நான் புசித்தேன். அவன் அவன் புசிச்ச தப்பு கிடையாது, அவன் புசி அதை சைலண்ட் கொண்டு வந்துட்டான். தேவரீர் என்னோடு இருக்கும்படி கொடுத்த அந்த ஸ்திரீயானவள் கொடுத்தான், நான் புசிச்சேன். சோ நான் செய்தது தப்பு, நான் நிரபராதி. இப்ப குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றான் யாரு? ஆதாம். முதல் குற்றவாளி யாரு? தேவன். நீர் கம்முன்னு இருந்திருக்கலாம்ல, நீர் தானே விழா எலும்பு கொடுத்து இந்த அம்மனியை கொடுத்த. அப்ப முதல் குற்றவாளி நீர். ரெண்டாவது குற்றவாளி யாரு? இவ. இவ தான் வந்து பழத்தை எனக்கு கொடுத்தா. சோ நான் யாரு? நிரபராதி. லேலூயா. இப்படித்தான் அடிக்கடி தப்பிச்சுக்கிறோம். இல்ல நான் தப்பு பண்ணல ஆண்டவர், உமக்கு எல்லாம் தெரியுமே, நீர் ஏன் இந்த வீட்டுல என்ன வச்சீர், நீர் ஏன் இந்த இடத்துல என்ன வச்சீர், எனக்கு ஏன் இந்த வேலையை கொடுத்தீர், எனக்கு ஏன் இந்த பிசினஸை கொடுத்தீர், ஆகவே நான் வேற வழி இல்லாம தப்பு பண்ணிட்டேன். இந்த ஆதாமுடைய காரியம் என்னங்கிறத யோபு சொல்லுவார் பாருங்களேன். யோபு முப்பத்தி ஒன்னு முப்பத்தி மூணை வாசிங்க.
நான் ஆதாமை போல
நான் ஆதாமை போல
என் மீறுதல்களை மூடி
என் மீறுதல்களை மூடி
என் அக்கிரமத்தை என் மடியிலே ஒளித்து வைத்தேனோ?
என் அக்கிரமத்தை மடியிலே ஒளித்து வைத்தேனோ? யார் கேட்கறது? யோபு சொல்றாரு, நான் ஆதாம போல அக்கிரமத்தை மடியில ஒளிச்சு வச்சேனா? அப்பனா ஆதாம் என்ன பண்ணா? தப்பு பண்ணிட்டு தன் தவறுக்கு மற்றவர்களுக்கு காரணம் சொல்லிட்டு இவனுடைய அக்கிரமங்களை மறைத்தான். அல்லேலூயா.